Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்து வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெனஸ்டே நைட் என்னென்ன மார்க்கெட் நியூஸ் வந்தது, என்னென்ன ரிசல்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதாவது வெனஸ்டே ஈவினிங் நான் சொல்கிறது, எஸ்டர்டே என்னென்ன ரிசல்ட்ஸ் வந்திருந்தது, என்னென்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்தது எல்லாமே இப்போ பார்க்கலாம். Godrej Agrovet Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit one percent increase ஆயிருக்கு. Sixty six point one zero crore கொடுத்துருக்காங்க. Revenue zero point five percent கம்மியாயிருக்கு. Two thousand hundred and thirty three point six four crore தான் கொடுத்துருக்காங்க. EBITDA seven percent down. EBITDA மார்ஜினும் seven point four பர்சன்ட்லேருந்து six point nine பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. ஸோ ஓவராலாக Godrej அக்ரோவெட் நல்ல ரிசல்ட் கொடுக்கல. Federal Bank Q four result கொடுத்துருக்காங்க. Standalone year on year wise net profit thirteen point seven percent increase ஆயிருக்கு. தௌசண்ட் தேர்ட்டி க்ரோர் கொடுத்துருக்காங்க. Net interest income eight percent increase ஆயிருக்கு. Two thousand three hundred and seventy seven crore கொடுத்துருக்காங்க. Net interest margin three point two percent to one percent கொடுத்துருக்காங்க இந்த குவார்ட்டருக்கு மட்டும். கிராஸ் என்பிஏவை கம்மி பண்ணியிருக்காங்க. அதாவது கிராஸ் நான் பர்ஃபார்மிங் அசட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. ஒன் பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் எயிட் ஃபோர் பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க. நெட் என்பிஏவும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் நைன் பர்சன்ட்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபோர் பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க. டிவிடன் தரதா சொல்லியிருக்காங்க. One point two zero per share dividend தரதா சொல்லியிருக்காங்க Federal Bank. ஸோ ஃபெடரல் பேங்க்கோட ஓவரால் Q four result நல்லா இருக்குது. Bandhan Bank Q four result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit four hundred eighty two percent increase ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது four hundred sixty seven crore, இவங்க கொடுத்துருக்கிறது three hundred and seventeen crore கொடுத்துருக்காங்க. So year on year wise increase ஆயிருந்தாலும் எஸ்டிமேஷனை பீட் பண்ணல. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் டவுன் ஆயிருக்கு, ஃபோர் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. Two thousand seven hundred fifty six crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது two thousand eight hundred eighty crore. So year on year wise கம்பேரிசனில் பார்த்தீங்கன்னா கம்மியாயிருக்கு, எஸ்டிமேஷனையும் பீட் பண்ணல. Net interest margin six point seven percent கொடுத்துருக்காங்க. கிராஸ் என்பிஏவை கம்மி பண்ணியிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் சாரி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் பர்சன்ட்லேருந்து ஃபோர் பாயிண்ட் செவன் ஒன் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் என்பிஏவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒன் பாயிண்ட் ஒன் ஒன் பர்சன்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ எயிட் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ பேங்க் அவங்களோட அசட் குவாலிட்டி டார்கெட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Fifteen to seventeen percent incre improve பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ஓவர் நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில். சோனா B L W Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit eleven percent increase ஆயிருக்கு. ரெவன்யூ ஆனால் two point two percent fall ஆயிருக்கு. EBITDA down six percent. EBITDA மார்ஜினும் six twenty seven point nine பர்சன்ட்லேருந்து twenty six point seven பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. ஸோ போர்டு டிவிடன் தரதா சொல்லியிருக்காங்க. One point six zero per share தரதா சொல்லியிருக்காங்க.
Phoenix Mills Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் டவுன் ஆயிருக்கு, seventeen point seven percent down ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது through two hundred ninety three crore estimate பண்ணியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிறது two hundred sixty nine crore கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்டிமேஷனையும் பீட் பண்ணல, year on year wise down ஆயிருக்கு. Revenue twenty two percent fall. So எஸ்டிமேஷனையும் beat பண்ணல. Thousand nine hundred ninety crore கொடுத்துருக்காங்க எஸ்டிமேஷனில். இவங்க கொடுத்துருக்கிறது தௌசண்ட் சிக்ஸ்டீன் க்ரோர். ஸோ எஸ்டிமேஷனையும் பீட் பண்ணல, இயர் ஆன் இயர் வைஸும் கம்மியாக இருக்குது. எபிடா டிக்ளைன் ஆயிருக்கு, டென் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கம்மியாக இருக்குது. EBITDA margin forty eight point forty eight பர்சன்ட்லேருந்து fifty five பர்சன்ட்டாக increase ஆயிருக்கு எபிடா மார்ஜின் மட்டும். ஃபைனல் டிவிடெண்ட்டாக two point five zero per share தரதா சொல்லியிருக்காங்க. Sundaram Fasteners Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit seven percent down ஆயிருக்கு. Hundred and twenty four point four nine crore தான் கொடுத்துருக்காங்க. Revenue four point four percent increase ஆயிருக்கு. Thousand five hundred and thirty point five nine crore கொடுத்துருக்காங்க. எபிடா ஃபால் ஆயிருக்கு, டூ பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. Two hundred and twenty four point seven one crore கொடுத்துருக்காங்க. மார்ஜினும் கம்மியாக இருக்குது, ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டாக கம்மியாக இருக்குது. டிவிடன் தரதா சொல்லியிருக்காங்க. Four point two zero per share தரதா சொல்லியிருக்காங்க Sundaram Fasteners. J S W Infrastructure Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit increase ஆயிருக்கு, fifty four point two four percent increase ஆயிருக்கு. ஃபைவ் not nine crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, thousand two hundred eighty three க்ரோராக increase ஆயிருக்கு. ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் ரெண்டுமே எஸ்டிமேஷன் ப்ளூம்பர்க் எஸ்டிமேஷனை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கம்பேரிசனுக்கு வேல்யூஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. EBITDA ten point one three percent increase ஆயிருக்கு, six hundred forty one crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் டவுன் ஆயிருக்கு, three point one percent down ஆயிருக்கு, ஒன் ஃபோர் பர்சன்ட்டாக டவுன் ஆயிருக்கு. ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்ட்லேருந்து forty nine point nine six பர்சன்ட்டாக கம்மியாக இருக்குது. ஸோ ஓவராலாக எபிடாவும் three point one four percent down ஆயிருக்கு EBITDA margin. Jindal Steel Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit hundred and thirty six percent down ஆயிருக்கு. ஸோ போன வருஷம் இதே கியூ ஃபோரில் ப்ராஃபிட்டில் இருந்திருக்காங்க, nine hundred thirty five point three seven crore ப்ராஃபிட்டில் இருந்திருக்காங்க. இப்போ லாஸ் கொடுத்துருக்காங்க, three hundred and thirty nine point four zero crore loss கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ கம்ப்ள கம்மியாயிருக்கு, டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கம்மியாயிருக்கு. ஸோ ப்ளூம்பர்கில் எஸ்டிமேஷனை பீட் பண்ணியிருந்தாலும் revenue year on year wise கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. Thirteen thousand hundred and eighty three point one three crore இவங்க கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது twelve thousand four hundred nineteen crores. So எஸ்டிமேஷனை beat பண்ணியிருந்தாலும் இயர் ஆன் இயர் வைஸ் கம்மியாக தான் வந்திருக்கு. EBITDA seven percent down. EBITDA margin eighteen point one பர்சன்ட்லேருந்து seventeen point two பர்சன்ட்டாக கம்மியாக இருக்குது ஜிண்டால் ஸ்டீலுக்கு. எம்ஓஐஎல் Q four result கொடுத்துருக்காங்க. Net profit twenty seven percent increase ஆயிருக்கு. Revenue four point two percent year on year வைஸில் நான் சொல்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EBITDA eight point seven percent year on year wise increase ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் தேர்ட்டி பாயிண்ட் நைன் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி டூ பாயிண்ட் டூ பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு எம்ஓஐஎல்க்கு.
எட்டர்னல் அதாவது ஜொமேட்டோ Q four result கொடுத்துருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் net profit thirty four percent down, thirty nine crore தான் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ ஆனால் seven point nine percent increase ஆயிருக்கு, five thousand eight hundred and thirty three crore கொடுத்துருக்காங்க. எபிடா டவுன் ஆயிருக்கு, fifty six point sorry fifty five point six percent down ஆயிருக்கு, செவன்ட்டி டூ க்ரோர். எபிடா மார்ஜினும் த்ரீ பர்சன்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. Indus tower Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise profit four percent down ஆயிருக்கு, thousand seven hundred seventy nine crore கொடுத்துருக்காங்க. Revenue seven point four percent increase ஆயிருக்கு, seven thousand seven hundred and twenty seven point one crore கொடுத்துருக்காங்க. Adani Enterprises Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit seven point five times increase ஆயிருக்கு, three thousand eight hundred forty five crore கொடுத்துருக்காங்க. டோட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஆனால் செவன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு, twenty seven thousand six nought two units sorry two crore கொடுத்துருக்காங்க. எபிடா அப் ஆயிருக்கு, நைன்டீன் பர்சன்ட் அப் ஆயிருக்கு. Home First Finance Q four result கொடுத்துருக்காங்க. Year on year wise profit increase ஆயிருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, one nought four point six crore கொடுத்துருக்காங்க. Total income thirty one percent increase ஆயிருக்கு, ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் க்ரோர் கொடுத்துருக்காங்க. Asset under management thirty one point one percent year on year wise increase ஆயிருக்கு. RailTel corporation Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit forty six percent increase ஆயிருக்கு, ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் க்ரோர் கொடுத்துருக்காங்க. Revenue fifty seven percent increase ஆயிருக்கு, thousand three nought eight crore கொடுத்துருக்காங்க. EBITDA fifty four percent up, but EBITDA margin மட்டும் ஃபோர்டீன் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு ரயில்டெல் கார்பரேஷனுக்கு. ஹூண்டாய் மோட்டார் அவங்களோட ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட சேல்ஸ் டேட்டா அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் சேல்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. டொமஸ்டிக் சேல்ஸ் வந்து மார்ஜினலாக ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, fifty thousand two nought one unit sell பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் நைன்டீன் பர்சன்ட் ட்ராப் ஆயிருக்கு, fifteen thousand four hundred units தான் செல் பண்ணியிருக்காங்க. கம்பெனியோட domestic sales data since nineteen ninety சிக்ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தா நைன் மில்லியன் யூனிட்ஸ் சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ எதெல்லாம் மேஜர் கான்ட்ரிபியூஷன் அவங்க சொல்லியிருக்காங்கன்னா கிரெட்டா, வென்யூ, ஐ டுவெண்ட்டி, வெர்னா இதெல்லாம் அவங்களோட மேஜர் கான்ட்ரிபியூஷன் சொல்லியிருக்காங்க ஹூண்டாய் மோட்டார். காலே குரூப் என்டிட்டி அவங்க டைவர்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Ten point four four percent stake எதுலன்னு பார்த்தீங்கன்னா பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸில் தான் செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்றைக்கி பிளாக் டீல் மூலமாக தான் நடக்க போகுது ஸ்டாக் மார்க்கெட் ஹவர்ஸில். அதோட ஃபோர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா nine hundred sixty per share சொல்லியிருக்காங்க. ஸோ வெனஸ்டே க்ளோசிங்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தான் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி யார் யாரெல்லாம் ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Latent View Analytics, Parag Milk Foods, P N B Kits, R R Cable, Sanofi Consumer Health Care India, Subex, Sunteck Realty, Tatava Chintan Pharma Chemical, வீட்ட V-Mart Retail, Marico, Godrej Properties, Action Chemical Industries, Aether Industries, C U B அதாவது City Union Bank, Gravita India, I O B, Indian Overseas Bank, Jindal Saw இவங்கெல்லாம் இன்றைக்கி ரிசல்ட் தராங்க.
So Adani Ports and Economic Special Economic Zone Q four result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit பார்த்தீங்கன்னா forty seven point eight percent increase ஆயிருக்கு. Three thousand fourteen point two crore கொடுத்துருக்காங்க. Revenue twenty three point one percent increase ஆயிருக்கு. போர்ட் டிவிடன் தரதா சொல்லியிருக்காங்க. ருபீஸ் செவன் பர் ஷேர் தரதா சொல்லியிருக்காங்க. JSW எனர்ஜியோட சப்சிடரியான ஜேஎஸ் நியோ எனர்ஜி ஒரு சைன் பண்ணியிருக்காங்க. Pumped hydro storage power procurement agreement, அதாவது பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் கொள்முதல் பண்ணுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் யாரோட சைன் பண்ணியிருக்காங்கன்னா உத்தரப்பிரதேஷ் பவர் கார்பரேஷனோட சைன் பண்ணியிருக்காங்க. So twelve thousand megawatt per ஹவரில் ஃபிஃப்டீன் தௌசண்ட் மெகாவாட் வந்து கொள்முதல் பண்ணுறதுக்காக தான் சைன் பண்ணியிருக்காங்க ஜேஎஸ்டபிள்யூவோட சப்சிடரி. இன்ஃபோசிஸ் அக்வசிஷன் பண்ணியிருக்காங்க எம்ஆர்இ கன்சல்டிங்கிறாங்கள. ஸோ எம்ஆர்இ கன்சல்டிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு technology and business consulting service கொடுக்குறாங்க. ஸோ இவங்கள கம்ப்ளீட்டாக அக்வசிஷன் பண்ணியிருக்காங்க இன்ஃபோசிஸ். ஹெச்பிஎல் இன்ஜினியரிங் ஒரு ஆர்டர் ஆஃப் அக்செப்டன்ஸ் ரிசீவ் பண்ணியிருக்காங்க வெஸ்டர்ன் ரயில்வே கிட்டேருந்து. ஸோ கவாஷ் கோச் பண்ணுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் தான். So across forty eight station பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Four hundred and twenty eight kilometre cover பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதோட total contract value hundred and forty five point eight three crore சொல்லியிருக்காங்க. ஸோ மந்த்லி auto sales ஏப்ரலுக்கானுக்கு yesterday release ஆயிருக்கு. So Maruti Suzuki India year on year wise April sales data total sales வந்து பார்த்தீங்கன்னா six point nine six percent increase ஆயிருக்கு. One point eight lakh unit sale பண்ணியிருக்காங்க. டொமஸ்டிக் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஃபோர் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. One point five two lakh unit sale பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Twenty seven thousand nine hundred eleven unit sale பண்ணியிருக்காங்க. டோட்டல் ப்ரொடக்ஷனும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சிக்ஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. One point eight lakh units increase ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக மாருதி சுசுக்கியோட year on year wise sales data நல்லாயிருக்கு. டாடா மோட்டார்ஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. Total sales six point two percent down ஆயிருக்கு. டொமஸ்டிக் சேல்ஸும் செவன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. Seventy thousand nine hundred sixty three units தான் சேல் பண்ணியிருக்காங்க. கமர்ஷியல் சேல்ஸ் வெஹிக்கிளும் டிக்ளைன் ஆயிருக்கு, கம்மியாயிருக்கு. Twenty seven thousand two hundred twenty one units தான் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. Passenger vehicle sales so including E V பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் கம்மியாயிருக்கு. Forty five thousand five hundred thirty two units தான் சேல் பண்ணியிருக்காங்க. So versus year on year wise கம்பேரிசன்ஸ்க்கு value கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. S M L Isuzu year on year wise sales கொடுத்துருக்காங்க. அப் ஆயிருக்கு sales, forty three point two percent increase ஆயிருக்கு. Thousand five hundred twelve unit sale பண்ணியிருக்காங்க. Mahindra and Mahindra year on year வைஸில் ஏப்ரல் சேல்ஸ் டேட்டா கொடுத்துருக்காங்க. Total sales nineteen percent increase ஆயிருக்கு. Passenger vehicle sales twenty eight percent increase ஆயிருக்கு. Fifty two thousand three hundred thirty unit sale பண்ணியிருக்காங்க. Export eighty two percent up ஆயிருக்கு. Three hundred three thousand three hundred and eighty one unit sale பண்ணியிருக்காங்க. த்ரீ வீலர் சேல்ஸ் வந்து ஒன் பர்சன்ட் ட்ராப் ஆயிருக்கு. மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவோட டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Forty thousand fifty four unit sale பண்ணியிருக்காங்க.
Eicher Motor year on year வைஸில் சேல்ஸ் டேட்டா கொடுத்துருக்காங்க. டோட்டல் விஇசிவி இன்க்ளூடிங் இவியோட சேல்ஸும் சேர்த்து twenty seven point three percent increase ஆயிருக்கு. Six thousand eight hundred forty six unit sale பண்ணியிருக்காங்க இந்த ஏப்ரலில். ஸோ டொமஸ்டிக் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா twenty seven point seven percent increase ஆயிருக்கு. எக்ஸ்போர்ட்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, twenty nine point two percent increase ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக ராயல் என்ஃபீல்டோட சேல்ஸ் சிக்ஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Eighty six thousand five hundred and fifty nine unit sale பண்ணியிருக்காங்க. T V S motor company year on year வைஸில் சேல்ஸ் டேட்டா கொடுத்துருக்காங்க. Total sales sixteen percent increase ஆயிருக்கு. Four point four four lakh unit sale பண்ணியிருக்காங்க. டூ வீலர் சேல்ஸும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. E V sales fifty nine percent increase ஆயிருக்கு. Twenty seven thousand six hundred eighty four units கொடுத்துருக்காங்க. எக்ஸ்போர்ட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி one point one seven lakh units sale பண்ணியிருக்காங்க. Three wheeler sales fifty percent increase ஆயிருக்கு. ஓவராலாக டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. V S T tillers and tractors year on year wise sales data கொடுத்துருக்காங்க. சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா total sales ninety four point eight percent increase ஆயிருக்கு. Two thousand three hundred twenty units கொடுத்துருக்காங்க. ஸோ பவர் டில்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Hundred and seventeen percent increase ஆயிருக்கு. Two thousand three units sale பண்ணியிருக்காங்க. Tractor sales fifty two point four percent increase ஆயிருக்கு. Three hundred and seventeen units sale பண்ணியிருக்காங்க. புருவாங்கரா போர்ட் மீட்டிங் வந்து மே சிக்ஸ் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃபண்ட் ரைசிங் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க த்ரீ ஹண்ட்ரட் க்ரோருக்கு. ஸோ இது ஒன் ஆர் மோர் ட்ரென்ச்சஸ் இல்லை ஒரு இல்லை ரெண்டு மூணு பிரிவுகளாக நடக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது த்ரூ ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் மூலமாக தான் நடக்க போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க புருவங்கரா. இதுமாரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.